Om Sairam. என் அன்பு குழந்தையே, சவால் விட்டு சொல்கிறேன் கேள். இன்று இரவுக்குள் நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகிறது. இந்த சாய்பாபாவின் மேல் நம்பிக்கை இல்லை என்றால் கேட்க வேண்டாம், தட்டி விட்டு விட்டு செல். நான் எப்போது என் கரம் கொண்டு உன்னை கரம் பிடித்து இழுத்து வந்தேனோ மறுகணமே உனக்கு பிடித்த வாழ்க்கை, பிடித்த விஷயம், நீ விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் நான் மனம் உவந்து உனக்கு செய்து தருவேன். இது சாய்பாபாவின் சத்திய வாக்கு. இவைகளெல்லாம் பெறுவதற்கு சற்று காலதாமதம் ஆகலாம், சற்று காலதாமதம் ஆகலாம். ஆனால் அதுவரை சற்று பொறுமையாக காத்திருக்க வேண்டும். உனக்கான தேவை அனைத்தும் நிச்சயமாக உன் சாயப்பா மூலம் நிச்சயமாக கிடைத்து கிடைக்கும். தாமதம் ஆவதும் கூட நன்மைக்கே என்றுதான் நீ நினைக்க வேண்டும். சாயப்பா என்ன கூறுவேன்? எப்போதும் நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்றுதான் நான் சொல்லி கொண்டு வருகிறேன் அல்லவா? எப்பொழுது எது கிடைக்கும் என கடவுள்தான் முடிவு செய்வார். பொறுமையை சோதித்து பார்ப்பேன். அவசரப்படக்கூடாது, பதற்றம் கூடாது. ஏனென்றால் நீ என்னுடைய செல்ல பிள்ளை, என்னுடைய துவாரகமாயின் செல்ல பிள்ளை நீ. உனக்கானது உன்னை தேடி வரும் வரை உன் பாதையில் நீ திடமாக இருக்க வேண்டும். இதோ உன் மகிழ்ச்சியை பெற தயாராக இரு. கஷ்டம் இருக்கும் இடமெல்லாம் கடந்து வந்துவிட்டாய். முடிந்தவரை புன்னகையுடன் வாழ கற்றுக்கொள். ஏனென்றால் உனக்கான வாழ்வு, இன்பம், மகிழ்ச்சி என செய்தி எதுவும் வரணும் என்றால் உனக்குள் ஒரு தத்துவம், அதாவது மனதில் இருக்கணும். என்ன தெரியுமா? நான் தோற்க மாட்டேன், நான் தோற்க மாட்டேன் என்ற பொய்யை ஒருபோதும் சொல்ல மாட்டேன். ஆனால் வெல்லாமல் விடமாட்டேன் என்ற உண்மையை நிரூபிக்காமல் விடமாட்டேன் என்ற வைராக்கியம் இருக்க வேண்டும். உன் சாயப்பா சொல்வது சரிதானே? இவையெல்லாம் உனக்கு புரிந்திருக்கும் தானே? ஆகவே தேவைப்படும் இடங்களில் பேசப்படாத உண்மை அனைத்தும் எப்பொழுதும் பொய்தான். உன்னொன்று நல்லா தெரிஞ்சுக்கோ, வாழ்க்கையை தேடி போவது கிடையாது, தானாகவே அமைவதை வழிப்படுத்தி கொள்ள வேண்டும். திருப்தி இல்லாமல் இருந்தால் நல்லது நடக்காது. நல்லது நடப்பவை கூட தடைபட்டு விடும் திருப்தி இல்லாமல் போனால். நாம் இல்லைனா காணோம்னு க கவலைப்படுவதற்கு மட்டும் சில பேர் இருந்தால் பத்தாது. தொலையட்டும் என்று சந்தோஷப்படுகிற சிலரும் இருந்தால்தான் வாழ்க்கை சுவாரஸ்யமாக இருக்கும்.
ஆகவே தேவையற்ற உறவுகளின் வரவால் தான் முதலில் தொலைந்து போகிறது நம்முடைய சந்தோஷம். நான் சொல்வது உண்மைதானே? உதாரணத்திற்கு மொட்டு மலர வேண்டும், நல்ல நேரத்திற்கு காத்திருக்குமா? இல்லவே இல்லை. விடிய காலையில் பறக்கும் பறவை நல்ல நேரம் பார்த்து கிளம்புமா? இல்லவே இல்லை. நொடிமுள் கூட நல்ல நேரத்திற்காக காத்திருப்பதில்லை. அதே போலுதான் நொடி பொழுது கூட நீ தயங்காதே, நல்லதை செய்யும். உனக்கு எல்லாமே நல்ல நேரம்தான், நல்ல நேரம்தான் என் செல்லமே. உனக்கானது வெற்றி நிச்சயம். ஒவ்வொரு மனுஷனோட இதயம் கூட வார்த்தைகளாகவும் ஆறுதலுக்காகவும் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் கிடைக்காததை நினைத்து ஏங்கக்கூடவே ஏங்கவே ஏங்கக்கூடாது. நிச்சயமாக கிடைக்கும், கிடைக்கப் போகிறது. ஆம், அதற்கு நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். இழந்து நிற்பது கூட முட்டாள்தனம் அல்ல. இழந்ததையே எண்ணி எண்ணி இருப்பதையும் இழந்து விடுவதுதான் பெரிய முட்டாள்தனம். ஆகவே கிடைக்கும் உனக்கு உன்னை நேசிப்பவர்களை பாராட்டு. உதவி தேவை என்பவர் என்பவர்களுக்கு உதவி செய். காயப்படுத்தியவர்களை மன்னித்து விடு. முக்கியமாக விலகியவர்களை மறந்தே விடு. உன்னை ஏமாற்றி சென்றவர்களை, உன் முதுகில் குத்தியவர்களை மறந்துவிடு. அவர்களை மன்னிக்கவும் செய்துவிடு. ஆகவே இப்பொழுது உனக்கு இருக்கும் உறவுதான் உயிர் நாடி. ஆகவே எந்த உறவும் கடைசி வரையில் நிலைக்காது என்று தெரிந்து கொள்ளும்போது உன் வாழ்க்கையில் அமைதிக்கான விடை கிடைத்துவிடும். கடவுள் உனக்கென்று கொடுக்க நினைக்கும் எதையும் யாராலும் எவராலும் தடுக்க முடியாதுதானே. உனக்கென்று இருப்பது கண்டிப்பாக உன் கைக்கு வந்து சேரத்தான் செய்யும். நீ நினைத்தது விரும்பியது அனைத்தும் வெகு விரைவில் கிடைக்கப் போகிறது. இவை எல்லாவற்றையும் உன் சாயப்பா நடத்தி காட்டுவேன். பயப்பட வேண்டாம். உன் கஷ்டத்தில் கை கொடுக்க நான் இருக்கிறேன். என்னை நீ உயர்வாய், அப்பொழுதுதான் என்னை நீ உணர்வாய். நீரை போல வாழ கற்றுக்கொள். நீரானது எந்த வடிவத்தில் இருந்தாலும் நீர் இல்லாமல் நம்மால் எப்படி உயிர் வாழ முடியும்? அதேபோல் உன் சிறப்பு என்ன என்று அறிந்து வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கை நிச்சயமாக சீரும் சிறப்பாகும். உன் சாயப்பா கைவிட மாட்டார் என்று முதலில் நம்பு. நான் உனக்காக நல்வழி காட்டுவேன். எதற்காக காத்திருந்தாயோ அது நிச்சயமாக நடக்கப் போகிறது. நீ வேண்டியது அனைத்தும் நிச்சயமாக உன் கையில் கிடைக்கப் போகிறது. ஆகவே உன் சாயப்பா சொல்வதெல்லாம் அதுதான். தைரியமாகவும் சந்தோஷத்துடனும் இருக்க கற்றுக்கொள். உனக்கான இலக்கை நோக்கி போய்க்கொண்டே இரு. அப்பொழுது நீ எதை தேடி சென்றாயோ அந்த இலக்கு உனக்கு கைகளில் வந்து சேரும், நிச்சயமாக சேரும். ஆம்.
அதே போலத்தான் உன்னை யாருடைய முன்னிலையிலும் தாண்டி போக விடமாட்டேன். அது இன்று உன் மனதில் ஏற்பட்ட காயம் என்பது எனக்கு ஏற்பட்டதற்கு சமமாகும். நீ என்ன தவறு செய்தாலும் அது நாளை உன்னை வந்து சேரும். நீ என்ன நன்மை செய்தாயோ அது நாளை உன்னை வந்து அடையும். அதனால் நல்லதே செய், நல்லதே நடக்கும். உனக்கானது என்ன வேண்டும்? வேண்டியதை என்னிடம் வந்து கேள். வந்து கேட்டவுடன் உனக்கு தர வேண்டிய நேரத்தில் நிச்சயமாக உன்னை வந்து சேரும், அல்லது உன் கையில் வந்து சேர்ந்துவிடும். அந்த நேரத்தில் அனைவரும் வியக்கும் வண்ணம் நீ உயரக்கூடிய நேரம் இது. ஆம் செல்லமே, நிம்மதியாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்க கற்றுக்கொள். உன் கர்ம பலன்கள் விலகப் போகிறது. வாழ்க்கையில் பெயர் புகழ் பெற்று உயரப் போகிறாய். உன் உற்றார்கள், உறவினர்கள், நண்பர்களே உனக்கு துரோகம் செய்கிறார்கள் என மட்டும் வருந்தி விடாதே. அதை எப்படி எதிர்கொள்வது என்று நிதானமாக யோசித்து அறிந்து செய் அறிந்து செயல்படு. ஏனென்றால் வாழ்க்கையில் சாதிக்க வேண்டும் என்றால் தேவையற்ற பேச்சை குறைத்து தீர்க்கமான செயல்களில் மட்டும் ஈடுபடு. இவைதான் உன் லட்சியத்தை அடையச் செய்யும் யுக்திகளாகும். வாழ்க்கையில் தோற்றுக்கொண்டே இருக்கிறோமே என்ற கவலைப்பட வேண்டாம். வெற்றி பெற வேண்டும் என்ற நம்பிக்கையும் உணர்வும் வாழ்வில் தோற்றதற்கான தவறை உணர்ந்து மறுபடியும் அந்த தவறு அதே தவறு நிகழாமல் செயல்பட்டால் உனக்கான வெற்றி பெறுவது உறுதி, உறுதி, உறுதி. நீ செய்யும் எந்த ஒரு காரியத்திலும் மற்றவர்களுக்கும் எந்த வகையிலும் துன்பம் தராதவாறு வராதவாறு யோசித்து செயல்படு. ஒருவருக்கு துன்பம் இழைப்பதற்கு முன் அந்த துன்பம் வேறு ஒருவர் மூலம் உனக்கு வந்தால் எப்படி இருக்கும் என்று சற்று யோசித்து பார். அதேபோல் எப்போது உன் தவறை ஒப்புக்கொள்ள முன்வருகிறாயோ அப்போது நீ மனசாட்சி கொண்டவனாகிறாய் என்றும் செய்த தவறை மீண்டும் மீண்டும் செய்யாமல் பார்த்துக்கொள். அதுவே உனக்கு உனது எண்ணங்கள் போ மிகவும் நல்லதாகத்தான் முடியும். ஆகவே உன்னை சுற்றியுள்ளவர்கள் முன் புரிந்து செயல்படு. இந்த உலகத்தில் இன்று பலர் சுயநலம் இல்லாமல் எந்த செயலும் பிறருக்கு செய்வதில்லை. அப்படிப்பட்டவர்களிடமிருந்து நீ விலகி இருப்பதே நல் நல்லது. ஆகவே உன் சாயப்பா சொல்வதை கேட்டு விட்டாய்தானே? இதோ உன் கஷ்டங்கள் எல்லாம் இனி வசந்த காலங்களாக மாறப்போகிறது. என் பிள்ளைகள் வாழும் வாழ்க்கை எப்படி பிரகாசமாக ஜொலிக்கும் என்று பார். நிச்சயமாக மகிழ்ச்சியாக இரு. உனக்கானது எல்லாம் நல்லதே நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.